உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை குரல்.
திருச்செங்கோடு பத்தொன்பது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு நகரப்பகுதியில் அமைந்திருக்கிற தினசரி வார சந்தை அருகே உள்ள டாஸ்மார்க் கடையை அகற்ற வேண்டும் என்று அப்பகுதியில் வணிகம் செய்து வரும் பெண்கள், ஆண்கள் என சுமார் ஐம்பது பேர் திடீரென திருச்செங்கோடு சேலம் மெயின் ரோட்டில் மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்து திருச்செங்கோடு நகர போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது அங்கே வியாபாரம் செய்து வரும் பெண்கள் கூறும் பொழுது, வணிக வளாகத்தை ஒட்டிய டாஸ்மார்க் கடைகள் இருப்பதனால் அதிக அளவில் குடிபோதையில் பலர் சுயநினைவு இழந்து வியாபாரம் செய்யும் பகுதிகளில் வார சந்தையில் படுத்துக் கொள்கிறார்கள். இதனால் நாங்கள் வியாபாரம் செய்வதில் பல இடையூறுகள் ஏற்படுகிறது என்றும், இது சம்பந்தமாக கடந்த ஓராண்டாக அந்த டாஸ்மார்க் கடையை அப்புறப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோம். ஆனால் டாஸ்மார்க் கடை அங் ஆனால் டாஸ்மார்க் கடை அங்கிருந்து அப்புறப்படுத்துவதில் அதிகாரிகள் மெத்தனமாக செயல்படுகிறார்கள். அதே போல தினமும் மொத்த வியாபாரிகள் அதிகாலை மூணு மணியிலிருந்து வண்டி வாகனங்களில் தக்காளி, வெங்காயம் போன்ற மொத்த வியாபாரிகள் சந்தைகளுக்கு கொண்டு வருவது வழக்கம். அப்பொழுது வியாபாரம் நடைபெறுகிற முக்கியமான சந்திப்புகளில் வண்டிகள் நிறுத்தும் இடங்களில் குடிமகன்கள் போதையில் நிர்வாண கோலத்தில் படுத்து கிடப்பதால் வண்டிகளை நிறுத்தவும் வியாபாரம் செய்வதிலும் எங்களுக்கு இடையூறு இருக்கிறது என்றும் அங்கிருக்கிற வியாபாரிகள் தெரிவித்தனர். எனவே இது குறித்து நடவடிக்கை எடுக்க மறுத்தால் நாங்கள் பெரிய அளவில் போராட்டத்தை கையாளுவோம் என்றும் டாஸ்மார்க் கடையை உடன்.